Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கீங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி ஒரு விளாம்பழம் சாட் பண்ண போகிறேன். ஸோ இந்த விளாம்பழம் மட்டும் இந்த சதுர்த்திக்கு எங்கேருந்து தான் வரும்லாம் தெரியாதுங்க. மரத்தில் கூட காய் இருக்காது. ஆனால் அந்த சதுர்த்திக்கு மட்டும் கரெக்டாக எங்கேருந்தாவது தேடி கண்டுபிடிச்சி கடைங்களில் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சர்க்கரை, உப்பு, மிளகாத்தூள், சாட் மசாலா இது நாலும் எடுத்துருக்கிறேன். ஓகேவா? கூடவே கொஞ்சம் தேன் எடுத்துருக்கிறேன். தேன் வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவை இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேவா? ஸோ நான் தேன் போட்டிருக்கேன் அதில். இதுதான் மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் சாட் மசாலா, சர்க்கரை. ஓகேவா? ஸோ இதை நல்ல விளாம்பழம் வாங்கிட்டு வந்து அதை தோடு ஒடிச்சு அதில் இருக்க அந்த இதெல்லாம் எடுத்து போட்டு நல்லா மசிச்சு இந்த தேனோடையும் சர்க்கரையோடையும் மிளகாத்தூளோடையும் உப்போடையும் போட்டு நான் அந்த சாட் மசாலாவையும் போட்டு நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா வாவ், எனக்கு சொல்லும் போதே வாயில் எச்சி ஊறுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் இந்த வீடியோவோட கடைசியில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னுட்டு கொடுக்குறேன். ஓவராலாக நமக்கு செரிமானத்துக்கு, குடல் புண்ணுக்கு, கல்லீரலுக்கு, லேடிஸோட அந்த ரத்த சோகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஏகப்பட்ட மெடிசன் வேல்யூ இருக்குது இதில். சுகர் பேஷண்ட்ஸுக்கு அப்படின்னுட்டுலாம் என்னென்னக்கெல்லாம் அதுக்கு யூஸ் ஆகுதுன்றதை நான் பின்னாடி இதே வீடியோவில் உங்களுக்கு நோட்ஸாக கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க. இது சாப்பிட ரொம்பவே எம்மியாக இருக்குங்க. இந்த எனக்கு ஸ்கூல் படிக்கிற ஞாபகத்தில் சாப்பிட்ட ஞாபகம் அந்த ஓடில் வச்சு சாப்பிடும்போது வருது. இது காய் வந்து ஒரு மாதிரி நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பழம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். Let's see, நம்ம மா ஃபார்ம்லேயும் இந்த மரம் நட்டிருக்கிறோம். ஸோ ஒட்டுக்கன்று தான் நட்டிருக்கோம். வாட்டர் கேனில் இருக்கும்போது பூ பூத்துது, காய்க்கலை. ஆனால் இந்த வாட்டி எப்படி காய்க்குதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி வச்சு நீங்கள் உங்கள் சின்ன உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க அதை என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் காரம், நிறைய இனிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் நீங்கள் காரமாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க கொஞ்சம் லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க, க கொத்தமல்லி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி இதை சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்க. செம்மையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope நிறைய பேர் சதுர்த்திக்கு இது வாங்கியிருப்பீங்க. ஆனால் என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படியே ஒடிக்காமலே வச்சுருப்பீங்க. எடுத்து ஒடிச்சு வைங்க. ஓ விளாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் காத்தாட்டமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபங்கஸ் மாதிரி வந்து ஆரம்பிச்சிரும். நீங்கள் கடையிலேருந்து வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அந்த பழம் நல்லா இருக்கும். ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சமையலோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye, have a nice day. So எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நம்மளோட விளாம்பழம் சாட் ஓகேவா? ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதோ வருது, நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க. Have a nice day.